ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு வந்து என்னை வந்து உலக்க எங்கே வாங்கினீங்க, மதகடிப்பட்டு சந்தையில் வாங்கியிருக்கிறேன். ஸோ நம்மளுடைய உரல்லாம் கொஞ்சம் பழைய உரல் வாங்கி புதுசாக புதுப்பிச்சு இருக்கிறேன்ப்பா. ஏன்னா அதுதான் நமக்கு வந்து யூஸ் ஆகும். அது வந்து காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம திருப்பி அதை எடுத்துன்னு வரதுக்கு ஒரு நாள் தண்ணியில் போட்டு வச்சுருக்குறாங்க. அதை க்ளீன் பண்ணி செஞ்சுருவோம். இந்த வானல் இது இந்த கத்தி இதெல்லாம் என்கிட்ட இல்லை. இதெல்லாம் எங்கள் அக்காவும் மாமாவும் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த வானல் எதுக்குன்னா இடித்த சாம்பார் பொடி நம்ம செய்யறது வந்து இதில் வறுத்து தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் நான் வந்து இதை வாங்கியிருக்கேன்ப்பா. இனிமேல் நமக்கு வந்து இந்த இரும்பு வானலில் தான் நான் வறுத்து எல்லாம் செய்ய போகிறேன். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் எல்லாரும் கேட்டிருந்தீங்க, எறாவில் வந்து கருப்பு உள்ளே இருக்கிற அந்த இது எடுத்து நான் கரெக்டாக கட் பண்ணி அதை எடுத்திருக்கேன்ப்பா. வால் சைடில் மட்டும் கொஞ்சமாக வந்து ஒட்டின்னு இருந்திருக்கு. அதை கூட நான் பார்க்காம விட்டுட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம தான் நடுவில் ஓட்டை போட்டு நம்ம எடுத்துட்டோமேன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நான் வாங்கின வலை எறாவில் உள் சைடு கொஞ்சம் கருப்பு கலரில் அந்த எறாவுடைய கோடு இருந்தது. அதுதான் பார்த்துருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் க்ளீன் பண்ணி.